Hey hello friends, welcome back to இது நம்ம சேனல். நான் உங்கள் பிஜே. ஸோ இன்னைக்கு வந்து என்ன பண்ண போறோம் பார்த்தீங்கன்னா, வாரம் சம்பாதிச்சாலும் சரி, மாதம் சம்பாதிச்சாலும் சரி, ஏன் 1000 ரூபாய் சம்பாதிச்சாலும் சரி, லட்ச ரூபாய் சம்பாதிச்சாலும் சரி, கோடி ரூபாய் சம்பாதிச்சாலும் சரி, கையில் மட்டும் 10 காசு கூட நிற்க மாட்டேது. நமக்கு தான் அந்த பிரச்சனை இருக்குன்னு பார்த்தா ஊரில் இருக்க எல்லாத்துக்கும் தான் பிரச்சனை இருக்கும். நம்ம எதார்த்தமாக இப்போ ரோட்டில் போகிறவங்கள பார்த்து எல்லாம் கேட்போம் நம்ம, ப்ரோ உங்களுக்கு எதனால வந்து இவ்வளோ சம்பாதிச்சும் கையில் காசு நிற்க மாட்டேது? ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ரீசன் சொல்லுவாங்க. எனக்கு வந்து 1000 ரீசன் இருக்குது. அது நம்ம எவ்வளோ சம்பாதிச்சாலும் கையில் வந்து பார்த்தீங்கன்னா காசு நிற்க மாட்டேது. அது காரணம் என்ன நினைக்கிறீங்க?
காரணம் தான் அதிகமான தேவையில்லாத செலவுலாம் நம்ம பண்ணுறோம். நம்ம வீட்டுக்கு தேவையில்லாத பொருள் இது தேவையா தேவையில்லையான்னு தெரிஞ்சிக்காம நிறையா பொருளை வாங்கி போட்டுறோம். அப்புறம் இஎம்ஐயில் வண்டி அது இதுன்னு வாங்கி அதனால் இப்போ கஷ்டப்படுறோம். மெயினாக சேமிப்பு இருக்கிறதில்ல இப்போ. அது இருந்தால் கொஞ்சம் சரி பண்ணலாம்.
சேமிப்புன்றது கொஞ்சம் வேணும் நம்மகிட்ட.
ஆமாம், சேமிப்பு வேணும் கண்டிப்பாக.
ஆனால் இப்போ இருக்க விலைவாசிக்கு வந்து யாரையும் சேமிப்ப இப்போ வந்து ஒரு 1 லட்ச ரூபா சம்பாதிக்கிறாங்கன்னா அவங்க அதுக்கேற்ற மாதிரி வீண் செலவு நிறைய பண்ணுறாங்க. அவங்க வந்து குறைச்சிட்டு பண்ணலாம். இப்போ டெய்லி ஒரு 300 400 சம்பாதிக்கிறவங்களுக்கு அவங்க சேமிப்புன்றது எப்படி பண்ண முடியும்?
இல்லை, அதில் சேமிப்பு பண்ண முடியாது. அதிலே இப்போ மற்றவங்க ஒரு 1000 ரூபா ஒரு மாதத்துக்கு இல்லை சேர்த்து வைக்கிறாங்க. நாம் ஒரு நாளைக்கு ஏதோ ஒரு 50 ரூபா சேர்த்து வைக்கலாம்.
ம்
எது எவ்வளோ வாங்கினாலும் அதில் ஏதோ ஒரு 10 ரூபா 20 ரூபாவது சேமிப்பு பண்ணால் தான் பின்னாடி கொஞ்சம் இதாக இருக்கும். நமக்கு ஒரு பணம் தேவை வரும்போது நமக்கு சரியாக இருக்கும்.
காரணம் என்னன்னா நம்மளே அதிகமாக செலவு பண்ணிடுவோம்.
ம்
அப்புறம் வீட்டுக்கு செலவு பண்ணுவோம். அந்த மாதிரி நிறையா காரணம் இருக்குல்ல. சம்பாதிக்க தான் நிறையா வழி இல்லை, செலவு பண்ண நிறையா காரணம் இருக்குல்ல.
அதிகபட்சமாக எதுக்கு வீண் செலவு பண்ணுறாங்கன்னு நினைக்கிறீங்க?
அதிகபட்சமாக வீண் செலவுன்னு இல்லை, அன்றாட செலவுக்கே கரெக்டாக இருக்கும் பணம்.
கரெக்டாக போயிடுது.
ம், அதிகமாக இருக்கும்.
ஏன்னா விலைவாசி அவ்வளோ அதிகமாக இருக்கு. என்னெல்லாம் என்ன ஒரு இது ஐடியா யூஸ் பண்ணா ப்ரோ நம்ம சேவிங்ஸ்ன்றது பண்ணலாம்?
அது தெரியாமல் தான் நானும் காலையில் ரெண்டு வேலை செஞ்சிட்ருக்கிறேன். இங்கே ஒரு வேலை நிற்க மாட்டேங்குது.
ரெண்டு வேலை செஞ்சு காசு போயிடுது. அப்படி ஒரு நாள் எவ்வளோ ப்ரோ சம்பாதிப்பீங்க? சம்பாரிச்சு உங்களுக்கு எவ்வளோ தான் கையில் நிற்கிது?
ஒரு நாளைக்கு 1000 ரூபா சம்பாதிப்பேன்.
ஆ,
1000 ரூபா சம்பாரிச்சுன்னா நான் ஒரு 200 ரூவா கையில் நிற்கணும் வைங்களேன், செலவெல்லாம் போக, வீட்டு செலவு.
200 ரூவா கையில் நிற்கும்.
ஆமாம்.
அது மேரேஜ் ஆயிடுச்சு, அதனால.
ஆமாம், அதனால்
மேரேஜ் ஆகாமல் இருந்திருந்தா எவ்வளோ சேவிங்ஸ் பண்ணிருப்பீங்க?
பாதிக்கு பாதி சேவ் பண்ணலாம்.
பாதி பாதி.
500 ரூவா செலவு பண்ணால் 500 ரூவா சேவ் பண்ணலாம்.
ஒன்று வண்டி செலவு வச்சிருது.
உங்களுக்கு உங்கள் பர்சனலாக வண்டி செலவு வச்சது.
ஆமாம், என் பர்சனல் வண்டி நம்ம ஓட்டுற ஓட்டுக்கு வண்டி செலவு வச்சிருது.
சரி.
ஒன்று மொபைல் யூஸ் பண்ணுறோம், அதான் நம்ம சாப்பிட்றோம், ஏதோ சாப்பிட்றோம், வீட்டில் ஏதோ ஏதோ கஷ்டம்னா அமௌண்ட் கொடுக்குறோம்.
ஆ ஆ ஆ
அதான் அதனால அமௌண்ட் எங்கே போகுதுன்னே தெரிய மாட்டேங்குது.
சரி, அப்போ மாதம் எவ்வளோ சம்பாதிப்பீங்க? எவ்வளோ சம்பாதிக்கிறீங்க? எவ்வளோ செலவாகுது உங்களுக்கு? ஆ
மாதமா அதில் வந்து மாதம் வந்து நான் ஒரு 20 ரூபா சம்பாதிக்கிறேன்.
ஓகே.
அதில் வந்து மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு 5 ரூபா மிச்சம் பண்ணலாம். 5 ரூபா மாதம் எப்படி செலவாகுதுன்னு தெரிய மாட்டேங்குது. பைக் இஎம்ஐ, ஃபோனுக்கு ரீசார்ஜு, சாப்பிட்ற செலவு, குடும்பத்தில் பார்த்தா ஒரு மாதம் ஒரு 5 ரூபா இது பண்ணலாம்.
ஆ ஆ அதான் நிற்குது.
ஆ, நிற்கிது.
ஓகேவா?
எந்த ஒரு கடனும் இல்லைன்னா இது பெனிஃபிட் இந்த வேலை.
கடன்னால தான் பிரச்சனை. இந்த கடன் இல்லைன்னா அப்புறம் சேவிங்ஸ்ன்றது பண்ணலாம்.
ஆமாம், கடன் தான். ஆ,
ஓகே. இப்போ நீங்கள் என்ன வந்து இந்த ஒர்க்லாம் வேறு என்ன ஒர்க் பண்ணுறீங்க?
இந்த ஒரு ஒர்க் மட்டும் தான்.
இந்த ஒரு ஒர்க் தான் பண்ணுறீங்களா? வேலை படிக்கிறீங்களா?
லா காலேஜ் பண்ணிருக்கேன்.
லா படிக்கிறீங்களா?
லா காலேஜ்.
Okay bro, thanks.
ஆமாம்.
நம்ம கமிட்மெண்ட்டு எல்லாம் வேறு மாதிரி இருக்கும்.
ஆ.
நாம் வந்து தேவையான இதுக்கு தேவையான பொருள் வாங்காமல் பிடிச்சதெல்லாம் எல்லாமே நல்லா இருக்குதுன்னு வாங்கினோம்னா எல்லாமே செலவில் தான் போகும்.
ம். ஆமாம், என்ன பண்ண அந்த மாதிரி நீங்கள் ஏதாச்சும் வீண் செலவு ஏதாவது பண்ணியிருக்கீங்களா?
வீண் செலவு என்ன பண்ணுறேன், நம்ம பார்க்குறோம், பார்த்தோன்னா நம்மளுக்கு இந்த பொருள் பிடிச்சிருக்குது, அது தேவையா தேவையில்லையா அந்த டைம்லன்னு பார்க்காம வாங்கிடுறோம்.
அப்புறம் ஆ ஆ.
அதுக்கப்புறம் தான் பிரச்சனை அதுக்கு தேடி வருது நம்மளுக்கு இன்னொரு பிரச்சனை.
<laughs> இப்போ சரி, இப்போ வந்து ஒரு சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா டெய்லி 400 ரூபா 500 ரூவா சம்பாதிக்கிறாங்க.
ம் ம்
ஆனால் அவங்களுக்குன்னு ஃபேமிலி ஒன்று இருக்குது.
ம்
அந்த மாதிரி இருக்கவங்க எப்படி சேவிங்ஸ் பண்ண முடியும் சொல்லுங்கள்? ஏன்னா விலைவாசி வந்து அவ்வளோ ஏறி போயிருக்குது, கரெக்டாக இல்லையா?
ம் ம்
அதுக்கு என்ன சொல்லுவீங்க? இப்போ ஒருத்தன் மாதம் வந்து 40,000 50,000 சம்பாதிக்கிறாங்க.
ம்
அவங்க வந்து வீண் செலவுன்றது அதிகமாக பண்ணுறாங்க, ஓகேங்களா?
ம்.
அது ஒரு காரணம் இருக்குது. இப்போ டெய்லி 300 ரூவா சம்பாதிக்கிறவங்க அவங்க என்ன பண்ணுவாங்க?
ரொம்ப சிரமம் தான்.
ஆ. உங்கள் சைடு நீங்கள் ஏதாவது வீண் செலவு பண்ணிட்டு இருக்கீங்களா?